ஷட்டரை தூக்கிவிட்டு செருப்பை வெளியே கலட்டிவிட்டு கடைக்குள்ளே பிரவேசித்தேன். ஊதுவத்தி கொளுத்தி கல்லாவுக்கு மேலாய் வரிசையாய் மாட்டியிருந்த தெய்வங்களின் படங்களின் முன்னால் கண்மூடி கரங்குவித்து நின்றபோது ஊதுவத்தி மணத்தை தூக்கி அடிக்கிற சாம்பிராணி புகை மணம் குப்பென்று வியாபித்து மனசை சிலிர்க்கச் செய்தது. கடவுளை வேண்டிவிட்டு கண் திறந்து பார்த்தபோது புகை பரப்புகிற சாம்பிராணி தட்டோடும் பச்சை தலைப்பாகையோடும் தெய்வீக புன்னகையோடும் அந்த மனிதர் நின்று கொண்டிருந்தார். முதலாளி, நேத்து தான் வியாபாரம் ஆரம்பிச்சிக்க போல. நேத்து வந்தேன், ஒரே கூட்டமா கிடந்துச்சு. சரி தொந்தரவு பண்ண வேண்டாம், நாளைக்கு வருவோம்னுட்டு போயிட்டேன். அல்ல அருளால வியாபாரம் அட்டகாசமா நடக்கும் முதலாளி. முதலாளி சரி நிகன்னா நெதோ வந்து சாம்பிராணி வாசம் காட்டிட்டு போறேன் என்று சிநேகபூர்வமாய் சிரித்த அந்த மனிதரை முதல் சந்திப்பிலேயே எனக்கு பிடித்து போய்விட்டது. நல்ல சமாச்சாரத்துக்கு வேண்டான்னா சொல்ல போறேன், டெய்லி வாங்க பாய் என்று அவருடைய தட்டில் ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை போட்டேன். தட்டில் பரவலாய் கிடந்த நாணயங்களிலிருந்து மூன்று ரூபாய் நாணயங்களை பொறுக்கி எடுத்து என்னிடம் நீட்டினார். சில்லறை எதுக்கு பாய், அஞ்சு ரூபாயா இருக்கட்டும் என்ற என்னுடைய தாராளமயமாக்கலை பெருந்தன்மையாய் மறுத்தார். இல்ல முதலாளி, நமக்கு உண்டானது ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான், அதுக்கு மேல வாங்குறது நியாயம் இல்ல. நாளைக்கு வர முதலாளி, அல்லா ஆசீர்வாதம். அல்லாவின் ஆசீர்வாதத்தை என் மேலே இறக்கி வைத்துவிட்டு படியிறங்கி நடந்த மனிதரின் கால்களில் செருப்பில்லை. ஆனால் செருப்புக்கு பதிலாய் பாதங்களில் சக்கரங்களை பொருத்திவிட்ட மாதிரி அப்படி ஒரு வேகம், சுறுசுறுப்பு. செருப்பின்மையை பற்றி பிறிதொரு நாளில் கேட்டபோது அவர் சொல்லுவார், முதலாளி, நீங்க செருப்பு காலடியா உங்க கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கீக, செருப்பை வெளியே கழட்டி போட்டுட்டு தானே போறீங்க. ஏன்னா இது நீங்க தொழில் செய்யற இடம், உங்களுக்கு சோறு போடுற இடம், அதுல செருப்பு கால் படப்படாது. எனக்கு இந்த தெரு பூரா, இந்த ஏரியா பூரா தொழில் பண்ற இடம், சோறு போடுற இடம். செருப்பு காலை கொண்டு இந்த பூமியை நான் மிதிக்கலாமா? நறுமணத்தோடு நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. சாம்பிராணி புகை போட வருகிறவர் அவருடைய அவசரத்திலும் என்னிடம் நல்லதாய் நாலு வார்த்தை பேசிவிட்டுத்தான் நகர்வார். அல்ல ஆசீர்வாதம் தினம் தினம் உண்டு. தொழில் ரீதியான உறவையும் மிஞ்சிய ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு போன பின்னால் ஒரு நாள் இந்த தொழிலை பற்றி பேச்சு கொடுத்தேன். ஏம்பாய், இந்த தொழில்ல அப்படி என்ன வருமானம் கிடைக்குது உங்களுக்கு? வருமானம் கம்மிதான் முதலாளி, என்ன செய்யறது, வேற தொழில் தெரியாதுங்களே. எங்க வாப்பா என்ன படிக்க வைக்கல, அவங்க வாப்பா பண்ணிட்டு இருந்த தொழிலை அவர் பண்ணினாரு, அதே தொழிலை நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில்லற கம்மினாலும் எங்கேயும் மரியாதை குறைவு கிடையாது முதலாளி. வாசம் பிடிக்கிற வேலை பாத்தீங்களா, அதனால இந்த தொழிலுக்கு ஒரு மரியாதை இருக்கு. அதுக்கு மேல உங்களை போல நல்லவங்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்குதே, அந்த சந்தோஷம் போதுமே முதலாளி. தினமும் தனியாய் வருகிறவர் இருந்திருந்தார் போல ஒரு நாள் இன்னொரு மினி பச்சை தலைப்பாகையோடு வந்தார். பள்ளி மாணவன் தோற்றத்தில் இருந்த ஒரு டீனேஜர். இது யார் பாய், உங்க சக்கரத்துக்கு ஸ்டெப்னியா என்று நான் சிரித்ததற்கு, நம்ம மூத்த பையன் முதலாளி, இன்னைக்கு தான் மொத தடவை என் கூட இட்டுட்டு வந்திருக்கேன் என்று பையனை தட்டி கொடுத்தார்.
இது எனக்கு ஒவ்வாததாய் இருந்தது. பையனை தட்டி கொடுத்ததல்ல, இவனை இந்த மனிதர் தொழில் செய்ய அழைத்து கொண்டு வந்தது. என்னுடைய அதிருப்திக்கு சொல் வடிவம் கொடுத்தேன். என்ன பாய், உங்க வாப்பா தொழில நீங்க செய்யறது உங்க தலைமுறையோட தலைமுழுக வழி பண்ணக்கூடாதா? பிள்ளைங்களை ஸ்கூல்ல போட்டு படிக்க வைக்கலாம்ல. தப்பு முதலாளி என்று சிரித்தார் அவர். முதலாளி தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இவன் நம்ம தொழில் வாரிசு இல்லைங்க முதலாளி. பதினொன்னாம் கிளாஸ் படிக்கிறான். மூணு பிள்ளைங்களுமே கார்பரேஷன் பள்ளிக்கூடத்துல படிக்கி. ஆண்டவன் புண்ணியத்துல பிள்ளைங்க மூணுமே நல்லா படிக்கி. பிளஸ் டூ முடிச்சுட்டு துரை இன்ஜினியர் படிப்பு படிக்க போறேங்கிறாரு. ரொம்ப செலவாகும்னு சொல்றாங்க. என்னமோ கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன். என் படிப்புக்கு நானும் கொஞ்சம் சம்பாதிக்க வாப்பா. லீவ் நாள்ல உங்க கூட நானும் வர்றேன்னா அதான் கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு நாள் ட்ரைனிங் கொடுத்து வேற ஏரியால விட்டுறலான்னு இருக்கேன். எந்த ஏரியால வேணாலும் விடுங்க பாய், ஆனா உங்களை மாதிரி செருப்பு இல்லாம வெறுங்காலோட மட்டும் நடக்க விட்டுறாதீங்க. அது எப்படி விடுவேன் முதலாளி? அவன் என்ன இந்த தொழிலா செய்ய போறான்? ஸ்கூலுக்கு போட்டுட்டு போறதுக்கு பூட்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். மித்த நேரம் போட்டுக்கிறதுக்கு ரப்பர் செருப்பு இருக்கு. கால்ல கல்லு முள்ளு குத்த நான் சம்மதிப்பேனாக்கும்? செல்லமா வளர்ந்த புள்ள, வருங்கால என்ஜினியர்ல. வெரி குட் வெரி குட் என்று நான் பாராட்டுகளை தெரிவித்தேன். அவனுடைய படிப்புக்காக பார்ட் டைம்ல வேலை பார்த்து அவனே சம்பாதிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் பாய். தம்பி இன்ஜினியரா போறியாக்கும்? அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நல்லா படிக்கிறியா? பிளஸ் டூல எத்தனை மார்க் வாங்குவ? தொண்ணூறுக்கு மேல வாங்குவேன் அங்கிள் என்று உற்சாகத்தோடு மறுமொழி தந்த பையனுக்காக நான் இன்னொரு வெரி குட் போட்டு கொண்டிருந்த போது நறுக்கென்று ஒரு குட்டு விழுந்தது அந்த செல்லமாய் வளர்ந்த பிள்ளையின் தலையில். அங்கிள் என்னடா அங்கிள், மரியாதை வேணா, முதலாளின்னு சொல்லுவியா? அங்கிள் ஆம்ல. அட சும்மா விடுங்க பாய் என்று அவருடைய கையை நான் எட்டி பிடித்தேன். இது ஒரு தப்பா? இதுக்கு போய் ஒரு குட்டு வச்சிட்டீங்களே. தம்பி நீ அங்கிள்னே கூப்பிடுப்பா, நல்லா படிக்கணும் என்ன? நீ சொன்ன மாதிரி தொண்ணூறுக்கு மேல வாங்கணும். வாங்குவேன் அங்கிள். வெரி குட். வாப்பா கூட அப்பப்ப வந்து போய்கிட்டுரு. வரேன் அங்கிள். ஆனால் அதன் பின்னால் வாப்பா தனியாய்த்தான் வந்தார். லீவ் நாட்களில் பையன் அவருடன் வரவில்லை. கேட்டதற்கு வேற ஏரியாவில் அவன் பார்ட் டைம் செய்து கொண்டிருப்பதாய் சொன்னான். அவனுடைய படிப்பை பற்றிய பேச்சு அடிக்கடி எழும். பையன் நன்றாய் படிப்பதாய் அவனுடைய ஆசிரியர்கள் பாராட்டி சொன்னதை சொல்லி பூரித்து போவார். பையன் பிளஸ் டூக்கு போயிட்டான். படிப்பு ஒரு பக்கம் இருக்க பார்ட் டைம் சாம்பிராணி புகை தொழிலில் அவன் தன்னந்தனியாய் நாலாயிரம் ரூபாய் போல சம்பாதித்து வைத்திருக்கிறானாம். பிளஸ் டூ பரீட்சை நெருங்கி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அவனை தொழிலுக்கு அனுப்ப வேண்டாம் என்கிற என்னுடைய அபிப்பிராயத்தை ஏற்றுக்கொண்டு அவனுடைய பார்ட் டைமை நிறுத்திவிட்டதாய் சொன்னார். ஆனால் ஃபுல் டைம் பார்த்து கொண்டிருந்த இந்த மனிதரை கூட ரொம்ப நாளாய் காணவில்லை. ஸ்டடி லீவில் பையனுக்கு அருகிலேயே இருந்து பொறுப்போடு அவனையும் அவனுடைய படிப்பையும் கவனித்துக் கொள்கிறாராய் இருக்கும். ரொம்ப நல்ல விஷயம்தான். காலைகளில் கடை திறந்ததும் நான் ஊதுவத்தி கொளுத்தி வைத்து இறைவணக்கம் செய்கிற போது அந்த பையனுக்காகவும் பிரார்த்தித்துக் கொண்டேன். பிளஸ் டூ பரீட்சைகள் தொடங்கின. அன்று விசேஷ பிரார்த்தனைகள். ஊதுவத்தி கொளுத்தி கல்லாவுக்கு மேலாய் வரிசையை மாட்டியிருந்த தெய்வங்களின் படங்களின் முன்னால் கண்மூடி கரங்கூப்பி நின்ற போது ஊதுவத்தி மணத்தை தூக்கி அடிக்கிற சாம்பிராணி புகை மணம் குப்பென்று வியாபித்து மனசை சிலிர்க்கச் செய்தது. ஆஹா, நறுமண நண்பர் திரும்பவும் வந்துவிட்டார் என்று கண் விழித்து பார்த்தபோது அங்கே கண்ணில் பட்ட உருவத்தை பார்த்து அதிர்ந்தேன். தம்பி, வாப்பா வரல? நீ எக்ஸாம் எழுத போல, இன்னைக்கு தானே எக்ஸாம் ஆரம்பம்.
வாப்பா வரல, வரமாட்டாங்க என்றான் பையன் விழிகளில் கண்ணீர் முட்ட. என்னமோ விபரீதம் என்பது மட்டும் புரிய, என்னாச்சு தம்பி என்று பதறினேன். சோகம் கப்பிய முகத்தோடு பையன் விவரம் சொன்னான். போன மாசம் ஒரு நாள் சாயங்காலம் வாப்பா வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருந்தப்போ குடிச்சுப்புட்டு ஒரு ஒயின் ஷாப்புக்கு முன்னால நின்னுட்டு இருந்த நாலஞ்சு பேரு அந்த ஒயின் ஷாப்புக்குள்ளையும் பக்கத்துல இருந்த பாருக்குள்ளையும் சாம்பிராணி புகை காட்ட சொன்னாங்களாம். வாப்பா மாட்டேன்னுட்டாரு. அவனுங்க தகராறு பண்ணியிருக்காங்க. ஹராமான இடத்துல நான் வேலை செய்ய முடியாதுன்னு வாப்பா மாட்டவே மாட்டேன்னுட்டாரு. குடிகார பசங்க எல்லாரும் சேர்ந்து வாப்பாவை அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. உடம்பெல்லாம் ரத்த காயம், அதோட உள்காயம் வேற. ஆஸ்பத்திரியில வச்சு வைத்தியம் பார்த்தோம். பாப்பா சேர்த்து வச்சிருந்த பணம் தான் கை கொடுத்துச்சு. ஆனா ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. போன வாரம் வாப்பா மவுத்தாயிட்டாங்க. அதிர்ச்சியில் நான் சொல்லிழந்து நின்றேன். பையனே தொடர்ந்து பேசினான். இன்னைக்கு பரீட்சை ஆரம்பிக்குது. ஆனா நான் பரீட்சை எழுத போகல. வாப்பா தொழில இன்னையிலிருந்து நான் பார்க்க போறேன். நிறைய சம்பாதிக்க போறேன். நான் இன்ஜினியரிங் படிக்காட்டி பரவாயில்ல, தம்பி தங்கச்சி ரெண்டு பேரையும் நல்லா படிக்க வச்சு ரெண்டு பேரையும் இன்ஜினியர் ஆக்கிருவேன். அவனுடைய குரலில் சோகத்தை மீறிய ஒரு உறுதி வெளிப்பட்டது. தம்பி தங்கச்சி ரெண்டு பேரையும் நான் இன்ஜினியர் ஆக்கிருவேன் என்று திரும்பவும் அவன் சொன்னபோது கண்ணீர் துளிர்ப்பை ஊடுருவி கண்களில் மின்னலடித்தது. இதயத்தின் கணம் வார்த்தைகளை அழுத்தி பிடித்து கொண்டிருக்க இன்னும் வாய்ப்பேச முடியாமல் இருந்த நான் ஒரு பத்து ரூபாய் தாளை எடுத்து அவனுடைய தட்டில் போட்டேன். தட்டில் பரவலாய் கிடந்த நாணயங்களிலிருந்து எட்டு ரூபாய் நாணயங்களை பொறுக்கி எடுத்து என்னிடம் நீட்டினான். நமக்கு உண்டானது ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான், அதுக்கு மேல வாங்குறது நியாயம் இல்ல. நாளைக்கு வர முதலாளி, அல்லா ஆசீர்வாதம். ஆண்டவனின் ஆசீர்வாதத்தை எனக்கு அருளி விட்டு படியிறங்கி அவன் சுறுசுறுப்பாய் நடந்தான் செருப்பில்லாத கால்களோடு.